நிறைய பேரோட விஷயம் என்னன்னா, நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும் போது மனசுக்குள்ள நீங்க உங்களை வந்து ஒரு உயர்வா நினைக்கணும். நம்மளுடைய வாழ்க்கையில மனசு உள்ள முதல்ல கட்டமைக்கணும், மனசு உள்ள கட்டமைக்கணும். இந்த 63 நாயன்மார்களோட கதைகளை பெரிய புராணம் அதை மதமா பார்க்காம சும்மா தான் ஏதாவது ஒரு கதையா பாருங்க. ஒரு மனுஷன் இப்படி செஞ்சான், ஒரு பெரிய மனுஷன் வந்து சப்போர்ட் பண்ணான் அப்படிங்கிற மாதிரி பாருங்க. 63 கதையிலும் 63 விஷயம் சொல்லுது. பூசலார்னு ஒரு ஆளு, அவரு ஒரு கோயில் கட்டன்னு நினைக்காரு, காசு இல்லை. நினைக்காரு, காசு. ஆனா அந்த ஊர்ல ஒரு மன்னன் நினைக்காரு, காசு இருக்கு, அவனும் கட்டு. அப்ப இவர் அந்த கோயில் கிட்ட அப்படி போறாரு. முதல் நாளே ஒரு பூஜைக்கு போறாரு, பாலம் தோன்றாங்க, பூஜை பண்றாங்க, அடையப்பா நினைக்காரு. இவர் வீட்டுக்கு வந்து உட்கார்ந்தாரு. வந்தவர் ஒரு 8 மணி நேரம் உட்கார்ந்த இடத்த விட்டு எந்திக்க மாட்டார். மனசுல என்ன செய்வாரு, அப்படியே கொத்தனார் வந்து மார்க் பண்ற மாதிரி பிளான் பண்ணுவாரு, பாலம் தோன்ற மாதிரி நினைப்பாரு. அந்த அடுத்த நாள் வருவாங்க, கல் அடிப்பாங்க, கல்லை பிக் பண்ணுவாங்க. அப்படியே மனசுல அப்படி நினைப்பாரு, இந்த இடத்துல கல், அந்த கல்லு, இந்த இடத்துல அந்த கல்லு, இந்த இடத்துல அந்த கல்லு. இப்படியே மன்னரும் 4 வருஷமா கோயில் கட்டிக்கிட்டு இருக்கா, இவனும் மனசுக்குள்ள கோயில் கட்டிக்கிட்டே இருக்கிறான். அவரும் கட்டி முடிச்சிட்டாரு, இவரும் கட்டி முடிச்சிட்டாரு. அப்போ மன்னர் என்ன செய்யறாரு அப்படின்னா, இத்தனாம் தேதி கும்பாபிஷேகம் அப்படின்னு கோயில போய் சோழி போட்டு பாக்குறதுக்கு இப்ப உள்ள போய் சாமிகிட்ட கேட்காரு. அப்ப அவர் சொல்றாரு, ஏய் மன்னெல்லாம் வர முடியாப்பா, உள்ளுக்குள்ள இன்னொருத்தன் கோயில் கட்டியிருக்கான், அவனும் அதே நாள்ல கும்பாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சிருக்கான், நான் அங்கதான் போவேன், நீ வேணா அங்க வா அப்படிங்க. எங்க வாங்காரு? அங்க வாங்க. உடனே இந்த ஆள் மன்னர் என்ன செய்யறாங்க, அப்புறம் நம்ம ஊருக்குள்ள நமக்கு தெரியாம யாருடா பெரிய கோயில் கட்டியிருக்கான் அப்படின்னு அவரு தேடுறாரு. கடைசியில என்ன செய்யுதுன்னா, ஒரு பூசாரி மனசுக்குள்ள கோயில் கட்டி ஊரை எல்லாரும் கூப்பிடுதாரு, எல்லாரும் வெளியே வச்சு ஒரு மந்திரம் சொல்ல ஆரம்பிச்சாரு அப்படின்னு சொல்லும் போது நூல் கட்டி உருவ எடுத்து மன்னர் போய் உட்கார்ந்துருக்காரு. அந்த அக்னி குண்டத்துல கடவுள் தெரிகிறாரு. இதுதான் பூசலாருடைய கதை. இந்த கதையில கடவுள் வந்தாரு நிஜமா பொய்யா அப்படிங்கிறதெல்லாம் நீங்க விட்டுருங்க. நீங்க உங்களால செய்ய முடியலையா, மனசுக்குள்ள முதல்ல உங்களை உயர்வா நினைச்சு ஒரு வேலையை ஆரம்பிங்க.